ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். பாருங்க, இன்றைக்கு நம்மளால சந்தோஷமாக இருக்க முடிகிறதா? முடியவில்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஐயோ, என் பிள்ளைங்களுக்கு பீஸு கட்ட முடியவில்லை, வீட்டு வாடகை கொடுக்க முடியவில்லை, ஐயோ என் புருஷனுக்கு வேலை இல்லை, தொழில் செய்கிறது தடையாக இருக்கிறது, நிம்மதியாக போய் இந்த வேலை செய்ய முடியவில்லை, ஓடி ஊழியம் செய்ய முடியவில்லை, சர்ச்சில் போனால் ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு மனவேதனை, பல குழப்பங்கள். ஆனால் ஏன் இதெல்லாம் நடக்கிறது என்று சொன்னால், அந்த கடைசி காலத்தில் சாத்தான் இந்த அநேகருடைய இருதயத்தில் வந்து துக்கத்தினுடைய ஆவியை கொண்டு போடுகிறார். துக்கம், சந்தோஷமாக இருக்க பிரயாசப்படுறாங்க, சந்தோஷமாக இருக்க விரும்புகிறாங்க, ஆனால் அவர்களை அவர்களால் முடியவில்லை. காரணம், உலக லௌகிக காரியத்தினால இன்றைக்கு சத்ரு நிரப்பி கொண்டு இருக்கிறான். ஒரு மனுஷனுக்குள்ள ஏன் சந்தோஷத்தை அவனால் கொண்டு வர முடியவில்லைன்னு சொன்னால், ஏதோ உலகம் அவர்களுடைய முன்பாகவும் பின்பாகவும் அந்த நெருக்குதல் இருக்கிறதுனால அவர்களால் எழும்ப முடியவில்லை, ஓட முடியவில்லை. ஆதியிலிருந்து விசுவாசம் இல்லை, ஆதியிலிருந்த வைராக்கியம் இல்லை, ஆதியிலிருந்த தெய்வீக அன்பு இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை. ஏதோ வாழ்கிறோம், சாப்பிடுகிறோம். இன்றைக்கு அதுதான் அநேகருடைய நிலைமையாக காணப்படுகிறது. அப்படி அல்ல பிரியமானவர்களே, இங்கே ஆண்டவர் சொல்கிறார், பரிசுத்தாவியானவர் ஒவ்வொருடைய இருதயத்திலேயும் உணர்த்துகிறதும் பேசுகிறது என்னவென்று சொன்னால், எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்க. அப்போ இங்கே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, ஃபஸ்ட்டு ஆண்டவரோடு ஒரு மனுஷன் நெருங்கணும், நெருங்கணும். அதுதான் ஆண்டவர் இந்த நாளில் எதிர்பார்க்கிறார். நாம் தேவனோடு நெருங்க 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 இந்த உலகம் எல்லாம் நம்ம பின்னாடி போயிட்டே இருக்கோம். இன்னைக்கு உலகம் முன்பாக இருக்கிறது. உலகத்தினுடைய கிரிகைகள், உலகத்தினுடைய லௌகிகமான காரியங்கள் எல்லாம் முன்பாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கு நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நைட்டு தூங்க முடியவில்லை, நிம்மதியாக ஒரு வருடம் மகிழ்ச்சியா பேச முடியவில்லையே, பிள்ளைகளிடத்துல சந்தோஷமா பேச முடியவில்லையே, மனைவியிடத்துல மகிழ்ச்சியா பேச முடியவில்லையே. ஏதோ உயிர் இருக்கிறது, நடை பிணமாக தான் இன்றைக்கு அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க.
இது ஏன் உங்க வாழ்க்கையில நடக்கிறது என்று சொன்னால், பிரியமானவர்களே, சாத்தான் ஆவி உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் அனுதினமும் பரிசுத்தாவியானவருடைய அந்த பிரசன்னமும் பரிசுத்தாவியானவருடைய மகிமையும் அவனை சூழ்ந்து அவன் கர்த்தரை மாத்திரம் தரிசித்து பார்க்கிறவனாக இருந்தால் இந்த உலகத்தை அவன் வெறுத்து ஓடுகிறவனாக காணப்படுவான். அவனுடைய இருதயத்துல அந்த பரலோக சந்தோஷமும் பரலோக நிம்மதி அவனை நிரப்பிக் கொண்டே இருக்கும். கவலைப்படவே மாட்டான். இயேசு எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி அவன் அறைகூவல் கூவிக்கொண்டு ஓடிக்கொண்டிருப்பான். கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லுவான். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க கேட்கணும், ஆண்டவரே எனக்கு அதை தாருங்க, எப்பொழுது நான் சந்தோஷமாக இருக்கணும், எப்பொழுது நான் மகிழ்ச்சியாக இருக்கணும். சிலர் நினைப்பாங்க, நீங்க சொல்லுவாங்க, ஐயோ பணம் இருந்தால் எல்லாம் வந்துவிடும், பணம் இருந்தால் மகிழ்ச்சி வந்துவிடும். பணம் இருந்தால் ராத்திரி தூக்கம் வராது, பணம் இருந்தால் நிம்மதியா ஓட்டு ரோட்டுக்கு போக முடியாது, எவனாவது கொண்டு போட்டுருவானோன்னு உள்ள பயம். ஒரு நாள் ஒரு சகோதரன் சொல்லுகிறாரு, கொஞ்சம் வசதி வாய்ப்பு சில ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்துட்டது, ஆனால் அவரு நைட்டு தூங்க முடியவில்லை, ஓட முடியவில்லை, யாராவது கொண்டுருவாங்களோ, யாராவது ஏதாவது செய்துருவாங்களோ, அவரால் மகிழ்ச்சியா இருக்க முடியவில்லை. பாருங்க, எல்லாம் இருக்கிறது, எல்லாம் இருந்துட்டு என்ன பிரயோஜனம்? சூன்யமான வாழ்கிற ஒரு வாழ்க்கை அல்லவா? அவன் இயேசுவோடு நெருங்குங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா நான் உம்மோடு நெருங்கணும் ஆண்டவர், உம்மை நான் பார்க்கணும், உம்மை நான் தரிசிக்கணும், உம்மோடு நான் பேசணும் ஆண்டவரை. அவரோடு பேச பேச ஆண்டவர் பரலோக சந்தோஷத்தை தருவார், பரிசுத்தவான்களுடைய நல்ல ஐக்கியத்தை தருவார். அதனாலே தான் ஆண்டவர் சொல்ல, தனிமையா இருக்கிற இருவர் கூடி இருப்பதே நல்லது. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பம் என்று சொல்லி பார்க்க பார்க்கிறோம். இன்னைக்கு சகோதரரிடத்தில் மாறி மாறி விசாரிக்கிறது இல்லை, அக்கா தங்கச்சிக்குள்ள மாறி மாறி விசாரிக்கிறது இல்லை, அக்கா தங்கச்சிக்குள்ள ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணுங்கிறாங்க, அவ பேசக்கூடாது இவ பேசக்கூடாது, அண்ணன் தம்பிக்குள்ள மாறி மாறி சண்டை பிடிக்கிறாங்க. எப்படி சந்தோஷம் வரும்? எப்படி மகிழ்ச்சி வரும்? எப்படி தூக்கம் வரும்? எப்படி ஊழியம் செய்ய முடியும்? எப்படி ஓட முடியும்? இன்னைக்கு நீங்க சிந்தித்து பாருங்கள். ஏன் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமாக இல்லை? அது நிமித்தம் வியாதி வருகிறது, அது நிமித்தம் உங்களுடைய சரீரம் எலும்புருக்கியாக போயிட்டே இருக்கும். அதனால உன்னை ஒன்று இன்னைக்கு ஒரு முடிவு எடுங்க, ஆண்டவரே எல்லா பகையும் நான் தூக்கி வெளியே போடுறேன்ப்பா, நீங்க மாத்திரம் போதும் ஆண்டவரே, உம்முடைய அன்பு மாத்திரம், உம்முடைய சந்தோஷம். நான் எல்லோரிடத்திலையும் மகிழ்ச்சியா இருக்கணும், யாரையும் பகைக்கக்கூடாது, எல்லாரிடத்திலையும் சிரிக்கணும், எல்லாரிடத்திலையும் ஆண்டவரே என் இருதயத்துல ஏதோ ஒன்று பேசணும் ஆண்டவரே, உம்மை குறித்து பேசணும். அதை குறித்து நீங்க சந்தோஷத்துல நீங்க வெளிப்படுத்தி போய் பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் எப்பொழுது நீங்க சிரிச்சு சந்தோஷம் கொண்டு சந்தோஷப்பட்டு கொண்டு இருப்பீங்க, கவலைப்படவே மாட்டீங்க. அந்த அன்புள்ள தேவன் உங்களோடு கூட இருப்பார். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேய சபைக்கு சொல்லுகிறார், எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க, எப்பொழுதும். அதுதான் ஆண்டவர் இந்த நாளில் இந்த கடைசி காலத்தில் நமக்கு தேவை. சந்தோஷமா இருந்தா சுகர் வராது, சந்தோஷமா இருந்தா ஹார்ட் அட்டாக் வராது, பிபி வராது, எந்த ஒரு வியாதியும் வராது, சாத்தானே உங்க பக்கத்துல வரமாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. அதனால அந்த பரலோக தேவனோடு நீங்க ஒரு ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு இயேசு ரெண்டாவது பரிசுத்தவான்கள் நல்ல தேவ மனிதர்களோட உள்ள நல்ல ஐக்கியத்தை விட்டு விடாதுங்க. பணம் போனாலும் பெற்றுக்கொள்ளலாம், ஆனா நல்ல ஐக்கியம் சகோதர சிநேகத்தை விட்டு விட்டு இலங்கி அப்புறம் கிடைக்க ரொம்ப கஷ்டம். ஒரு முட்டை உடைஞ்சிட்டா ஒரு நாளும் பொருத்த முடியாது. அதே போல் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆவிக்குரிய ஃப்ரெண்ட்ஸ், நல்ல அன்பு, நல்ல ஒரு ஒரு சிநேகிதர் கிடைச்சிட்டா அதை அப்படியே கட்டி கொண்டு போயிட்டே இருக்கணும். அது கடைசி வரையும் கர்த்தருடைய ஆவி அவங்களை பாதுகாத்து மகிழ்ச்சியோடு வைக்கிறதற்கு இந்த உலக வாழ்க்கையில் அது ஒரு பலனை உங்களுக்கு தருகிறார். அதனால் இயேசுவோடு இருக்கிற ஐக்கியத்தை விட்டு விடாதுங்க. அவர்தான் சந்தோஷத்தை தருகிற தேவன், மகிழ்ச்சியை தருகிற தேவன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய ஆவி அவங்கள் வீட்டை சந்தோஷமாக நிரப்புவார். உங்களுடைய தொழில் செய்கிற ஸ்தலம், உங்களுடைய எல்லா காரியத்திலையும் உங்களோடு கூட இருப்பார். கண்களை மூடுவீங்களா? உங்களை காரணம் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லாரும் சந்தோஷத்தினால் நிரப்புங்க. குடும்பத்தை சந்தோஷம் நிரப்புங்க. ஊழியத்தில் சந்தோஷம் உண்டாகட்டும். தொழில் செய்கிற ஸ்தலங்களில், தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆண்டவரே திருமணமாகி ஆண்டவரே ஒரு சில நாட்களிலே டைவேஸ் என்கிற பிரிந்து போகிற நிலைமைகளை எல்லாம் மாற்றி உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல சந்தோஷம், நல்ல இன்பம், நல்ல மகிழ்ச்சி உண்டாகட்டும். ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கொடுத்திருக்கா நன்றி. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாச்சு. ஆமேன். Praise the Lord.